ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் முற்பகுதி எடுத்துக்கலாம். முற்பகுதி அப்படின்றது 1/6/2026 வரைக்கும் நல்ல வசதி, அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் எல்லாம் வரணும்னா நம்ம பற்றி சொல்லணும் அப்படி நம்ம குரு பகவான் 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு தனஸ்தானத்துல பொண்ணு. இதுக்கப்புறம் 27 வருஷம் கழிச்சு தான் வரும். இந்த காலகட்டத்தில் பெரிய ஆளாவாத ரிஷபம் பின்னாடி பெரிய ஆள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில ரிஷபம் வந்து பாருங்க சுய ஜாதகம் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா 2026ஆம் வருடம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவாக நான் முதல் கொண்டு எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயம் ஒன்று, இந்த புத்தாண்டாவது ஏதாவது நம்ம ராசிக்கு இவங்கெல்லாம் நல்லது சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க ஒரு சிலர். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நம்மளை கமெண்ட் பண்ணுறதுக்குனே பார்ப்பாங்க. இந்த வருஷமும் இவங்க நல்லது தான் சொல்ல போகிறாங்க, பெருசாக நம்மளுக்கு நல்லது நடக்குதா இல்லையான்னு பார்க்கலாம், இல்லைன்னா கமெண்ட் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறவங்களும் உண்டு. நம்ம பொதுவாக வந்து பாருங்க எக்ஸாகரேட் பண்ணியும் சொல்கிறது இல்லை, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத மாற்றி சொல்கிறதும் இல்லை, உனக்கு ஜாக்பாட் அடிச்சிட்டோம் நீ கோட்டீஸ்வரன் ஆயிடுவ அப்படின்னு சொல்கிறது இல்லை, உள்ளதை உள்ளபடியே அப்படி தான் நான் சொல்லிட்டு வரேன். அதுக்காகவே நீங்கள் இந்த உருட்டு அப்படின்ற வார்த்தையெல்லாம் யாருக்கு வேணால் சொல்லுங்கள், எனக்கு சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் பிளானட்ரி பொசிஷன் வச்சு எந்த பாவத்தில் எந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு வரேன். ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு சொல்கிற மாதிரி இப்பயும் சொல்கிறேன். நேரத்தை வீண் பண்ணாமல் சட்டுன்னு நம்ம பலன்களுக்குள்ளே போயிடலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு முற்பகுதி எடுத்துக்கலாம். முற்பகுதி அப்படின்றது 1/6/2026 வரைக்கும் சனி பகவான் எப்படி இருக்காரு? சனி பகவான் உபஜயஸ்தானத்தில், லாபஸ்தானத்தில் சனி. லாப சனி என்ன பண்ணுவார்? நீ ஹார்ட் ஒர்க் பண்ண ரெடி அப்படின்னாமா நான் உனக்கு கொடுக்கறதுக்கு ரெடிமா, காசு பணம் வசதி அந்தஸ்து மரியாதை எல்லாம் கொடுப்பம்மா, நீ ஹார்ட் ஒர்க் பண்ண ரெடி இல்லை, அப்படி ரெடி இல்லை அப்படின்னு நீ நினைக்கிற, இல்லை அப்படின்னு நீ சொல்லிட்ட இப்படின்னு அந்த முடிவோடு நீ இருக்கிறேன்னாம்மா நான் உனக்கு கொடுக்க மாட்டேம்மா அப்படின்ற மைண்ட் செட் சனிக்கு. அப்பம்மா நமக்கு நல்ல வசதி அந்தஸ்து மரியாதை கௌரவம் எல்லாம் வரணும்னா நம்ம என்னம்மா பண்ணணும்? நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ரிஷபம் நம்மெல்லாம் வந்து உழைக்கிறதுக்கு சலிக்கிறவங்களா கிடையாதும்மா. நம்ம செக்கு மாடு மாதிரி வேலை செஞ்சுட்டே இருக்கிறதுக்கு ஒரு ராசி அப்படின்னா ரிஷபத்தை சொல்லலாம். அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் 27 வருஷம் கழிச்சு தான் திருப்பி இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வருமா. ஆக இந்த வருஷம் 2026 2027 அடுத்த சனி பயிற்சி வரைக்குமேமா ரிஷபத்துக்கான வருடம். ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுமா. கொஞ்சம் வந்து வேலையே செய்யாத ரிஷபமாக இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சின்ன லெவலாவது பிஸ்னஸ் அப்படின்றது பண்ணுங்கம்மா. உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன பிஸ்னஸ் செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு அனலைஸ் பண்ணிட்டு செய்யுங்கம்மா, சரிங்களா? நிறைய பேர் வந்து பாருங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி விதி இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, நேராக போயிட்டு மிஸ் வச்சு நடத்துவாங்க, இல்லை வந்து சின்னதாக ஒரு ஹோட்டல், தள்ளு வண்டியில் ஹோட்டல் வச்சு நடத்துவாங்க. அந்த மாதிரி தொழில், எந்த தொழில் வந்து நம்மளுக்கு சுய ஜாதகம் சப்போர்ட்டாக இருக்கும், என்ன தசை நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு தொழிலை கொஞ்சம் மாடிஃபை பண்ணிக்கணும், புரியுதுங்களா? ஸோ ரிஷபம் இந்த 2 வருஷம் பேக்கப் பண்ணிக்கோங்கம்மா. 2026 மட்டும் இல்லை, 27 ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓகே. அப்போ சனி நல்லது செய்யக்கூடிய பொசிஷனில் இருக்கானா, முடிஞ்சு போச்சு, அவனை ஒன்று அப்படியே ஒதுக்கி வச்சிடலாம். ராகுவை பார்க்கலாம். ராகு என்ன பண்ணுறான்? 10ஆம் பாவத்தில் ராகு. 10ல் ஒரு பாவி இருந்தால் அரசனை போல யோகம் உண்டு. 10ல் இங்கே இருக்க பாவி யாரு? ராட்சஸ் ராகு. எல்லாத்தையும் வாரி கொடுத்துட்டு மறந்துடக்கூடிய கிரகம்மா அவன் 10ல் இருக்கான் அப்படின்னும் போது நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் அந்த தொழிலில் ஒரு பிரம்மாண்டம் கண்டிப்பாக வருமா, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ரொம்ப சிம்பிள்மா. நீங்கள் வந்து ஒரு டெய்லரிங் வேலை செய்கிறீங்க அப்படின்னா கூட அந்த டெய்லரிங்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு பெரிய ஆளாக வரலாம். உழைக்க ரெடியாக இருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா, இப்போ தான் இருக்கேம்மா FB, Insta, இந்த மாதிரி எத்தனை விஷயம் இருக்குது. அந்த மாதிரி உங்கள் பிஸ்னஸை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்க அப்படின்னா பெரிய லெவலில் வரலாமா? இதுக்கு ராகுவே கேரண்டி. இந்த தொழில் செய்கிற இடத்துல கொஞ்சம் ப்ரெஷர்ஸும் வரும். ஆனால் குருனோட பார்வை இருக்குமா, ஸோ குரு சண்டால யோகம் இருக்குது, பெருசாக நம்ம அதை கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லைம்மா. கேது 4ஆம் பாவம், சுக தாயார் ஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் கேது அப்படின்போது எல்லாமே இருக்கும். எனக்கு பெருசாக அனுபவிக்கணுன்ற எண்ணம் இல்லையா? நிறைய பேர் வெளிநாடு போய் சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு நினப்பு வரும். என்னோட கம்ஃபர்ட் நல்லா இருக்கும், ஆனால் கம்ஃபர்ட்டை பெருசாக அனுபவிக்க மாட்டேன். எனக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரிஷபம் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்கம்மா. அதே மாதிரி அம்மானோட ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அம்மாக்கும் உங்களுக்கும் ஒரே வீட்டில் இருந்தால் கூட ஒரு டிஸ்டன்ஸ் அப்படின்றது மெயின்டைன் ஆகும். அம்மாக்கும் உங்களுக்கும் மனசஞ்சலம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. விட்டு கொடுத்து போயிடுங்கம்மா. ரிஷபம் எல்லாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து போகிற பர்சனாலிட்டிஸ் தானே. ஸோ இங்கேயும் விட்டு கொடுத்து போயிடுங்க. நம்ம தாய்க்கு விட்டு கொடுக்காம யாருக்கு விட்டு கொடுக்க போகிறோம் இல்லைங்களா? ஸோ இது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் குரு பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் 2ஆம் பாவம், தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு, தனஸ்தானத்தில் பொன்னன், முழு சுபன், காசு பணம் வசதி அந்தஸ்து மரியாதை இது எல்லாமே கண்டிப்பாக வருமா. அதே மாதிரி இழந்த ஒரு சொந்தம் அப்படின்றது நம்ம வீட்டுக்கு வரும். அது உங்கள் நாத்தனாராக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், ஓரோத்தியாக இருக்கலாம். ரொம்ப வருஷம் முன்னாடி அவங்க கூடலாம் பேசிங்க பழகி ரொம்ப நாள் ஆகுது, அவ்வளோலாம் அவங்களால நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இருந்தாலும் இந்த காலகட்டம் அவங்களும் அவங்க தப்பு திருந்தி வருவாங்க, நீங்களும் மன்னிச்சு ஏற்றுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். புது சொந்தம் நிறைய பேருக்கு வருமா. வீட்டில் குழந்தை பிறக்கிறது, புதுசாக வந்து திருமணமாகி ஒரு பொண்ணு வர்றது, பையன் வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயம், மாப்பிள்ளை மருமக அப்படின்ற சொந்தம் நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுமா. இது சந்தோஷமான விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, இந்த வாக்குஸ்தானத்தில் குரு, நம்மளுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசி அதிபன் யாரு அப்படின்னா சுக்கிரன்மா. சுக்கிரனுக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா நட்பு கிரகம் கிடையாது, பகை கிரகம்.
ஆக ரிஷபராசி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வாக்கு யாருக்கும் பெருசாக கொடுத்துடக்கூடாதுமா. நம்ம என்னமோ நல்ல எண்ணத்தில் 4 நல்ல வார்த்தை சொல்லுவோம். ஒன்றும் இல்லை, எங்கள் ஓரோத்தி பையனுக்கு பொண்ணு பார்த்தாங்க, எனக்கு ரொம்ப தெரிஞ்ச பொண்ணு, சின்ன வயசுலேருந்து பார்த்த பொண்ணு தான், ஹாஸ்டலில் போய் படிச்சுட்டு வந்துச்சு. அந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை, குடும்பம் கௌரவமான குடும்பம், அந்த பிள்ளையை நான் சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சஜஸ்ட் பண்ணி திருமணம் அப்படின்ற ஒரு பந்தத்தில் இணைச்சிங்க அப்படின்னா, அந்த பிள்ளை போய் ஹாஸ்டலில் படிச்சுட்டு வந்திருக்கும், நம்மளுக்கு தெரியாது. அந்த பிள்ளைக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம். இப்போ தான் எஃபி இன்ஸ்டாவில் ஃப்ரெண்ட் இல்லாத பிள்ளைங்களே இல்லையே, இல்லைங்களா? அப்போ ஃப்ரெண்ட்ஸ் வச்சுட்டு இருக்கலாம். அந்த பிள்ளை டெய்லி சேட் பண்ணலாம், டெய்லி ஃபோன் பேசலாம். அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, இவ நம்ம குடும்பத்தை கெடுக்கணும்னே இந்த பிள்ளையை நம்ம தலையில் கோத்து விட்டாப்பா அப்படிம்பாங்க. நம்மளுக்கு எதுக்குமா நல்லது செய்ய போய் கெட்ட பேர் அப்படின்றது வேண்டாம். அதே மாதிரி யாருக்கும் எந்த விஷயத்தையும் நான் முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்காதீங்கம்மா. வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா காப்பாற்ற முடியாத சூழ்நிலை அப்படின்றது வருமா, இதில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. இது முற்பகுதிமா. இப்போ அப்படியே பிற்பகுதி வரீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 1/6/2026லேருந்து 2026 முடிய சனி லாப சனியாகவே தான் இருக்கார். நீ உழைச்சாதான் நான் வந்து கொடுப்பேன், நீ எள்ளை வச்சியானா எள்ளுக்கான காசு கொடுப்பேன், தராசில் நீ கொள்ளை வச்சியானா கொள்ளுக்கான காசு தான் வைப்பேன் அப்படின்ற மைண்ட் செட் அவர் மாறிடுவார். அவர் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இல்லாமல் கொஞ்சம் லீனியண்ட்டாக இருப்பார். அதே மாதிரி அவர் கொடுக்கக்கூடிய நற்பலன்களை வாரி வழங்குறதுக்கு ரெடியாக இருக்கார் அப்படின்னு அர்த்தம். நான் முன்னமே சொன்னேன், இதுக்கப்புறம் 27 வருஷம் கழிச்சு தான் வரும். இந்த காலகட்டத்தில் பெரிய ஆளாவாத ரிஷபம் பின்னாடி பெரிய ஆள் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில ரிஷபம் வந்து பாருங்க, சுய ஜாதகம் எக்ஸ்ட்ராடினரி ஜாதகம் பிற்காலத்தில் வந்துச்சு, தசை வந்துச்சு. ஜாதகத்தில் தசை இருக்குது பார்த்தீங்களா, தசநாதன் வலுத்து இருக்க வந்தால் தான் அவங்க டெவலப் ஆக முடியும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 2 வருஷம் நம்ம என்ன பேக்கப் பண்ணி வச்சுக்கணுமோ பண்ணி வச்சுக்கலாம். நம்ம பெருசாக யாரையும் அடிச்சு பிடிச்சி சம்பாதிக்கிறதுக்கு திறமை இருக்கா, நம்மளாம் அதுக்கு லாக்கிப்பட்டே வரமாட்டோம். நியாயமான முறையில் என்ன நம்மளால் சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிச்சு வச்சுக்கலாம், அவ்வளோதான் இல்லைங்களா? சரி, அதுக்கும் மேலே இப்போ வந்து ராகு பற்றி சொல்லணும் அப்படின்னா, ராகு தொழிலில் பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவோம், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் குருனோட பார்வை இல்லைம்மா. அப்போ என்ன ஆகும், நேற்று இவ வந்து தொழில் தொடங்கினா இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆள் ஆயிட்டாலே, ஆனால் நம்மளோட அந்த உழைப்பு பெருசாக இருக்கும், அதை யாருக்குமே அது பின்னாடி இருக்க உழைப்பு தெரியாது. இவ என்ன இவ்வளோ பெரிய ஆள் ஆயிட்டா அப்படின்னு 4 ப்ரெஷர் நம்மளுக்கு வரும். வேலை செய்கிற இடத்துல முக்கியமாக ப்ரெஷர் அப்படின்றது வரும். ஸோ அந்த ப்ரெஷர்ஸ்னால நம்மளுக்கு டென்ஷன் வரும், ஸ்ட்ரெஸ் வரும், கடுமையான மன உளைச்சல் வரும். மனசை ஃப்ரீ பண்ணிக்கோங்க. இது பெருசாக அவங்களுக்குலாம் ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. கேது சேம் பொசிஷன்மா. அதே மாதிரி நம்ம குருவை பற்றி சொல்லணும் அப்படின்னா, குரு பகவான் 3ஆம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானம். என் தம்பி தங்கச்சி எனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. எனக்கு நரிஷபம்ங்க, எனக்கு பயங்கரமான அறிவு உண்டு, எனக்கு ஆக்கப்பூர்வமான சிந்தனை உண்டு, இன்பில்ட்டாகவே எனக்கு நாலேஜ் உண்டு. அதுக்கும் மேலே குரு 3ஆம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின் போது என்னோட எழுத்தாற்றலும் திறமையும் அறிவு கூர்மையும் மேலோங்கும். எனக்கு வந்து அறிவு பசி ஜாஸ்தி இருக்கும். நான் எந்த வேலை செய்கிறேன் அப்படின்னாலும் அதை ரொம்ப பர்ஃபெக்டாக in depth of knowledge gain பண்ணின்னு செய்வேன். ஸோ சக்ஸஸ் அப்படின்னு சொல்ல என்னோட கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். ஆக ரிஷபராசி எங்களுக்கு எப்படிம்மா முற்பகுதி நல்லா இருக்கா, பிற்பகுதி நல்லா இருக்கா அப்படின்னா, அம்மா 2026 ரிஷபத்துக்கான வருடம்மா, எக்ஸலண்ட்டாக இருக்குது, ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது அப்படின்றது காத்துட்ருக்கு. வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கான பொதுவான பலன், கோச்சார பலன். பொதுவாக கோச்சார பலன் 40 to 50%, சுய ஜாதகம் 50%. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமா அம்மா எங்கள் ராசிக்கு நீங்கள் நல்லதாக தான் சொல்லியிருக்கீங்க, அம்மா அம்மா எங்கள் ராசிக்கு ஒரு சில கெட்டது நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஆனால் எங்கள் சுய ஜாதக பிரகாரம் நல்லது இன்னும் சேர்த்து நடக்குமா, கெட்டது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இப்படி பலவிதமான சூக்ஷமங்களை நிறைஞ்சது தான் உங்கள் ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்தா அத்துணையும் தெரியும். ஆக என் ஜாதகத்தை நான் பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.